வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நிற்க வேண்டாம் யாழ்ப்பாணத்தில் கோப்பாயில் கோப்பாய் சிக்னல் சந்திலேருந்து ஒரு பத்து மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லண்டன் அண்ணாவால் தான் பாவிச்ச வாகனங்கள், அதாவது ஒரு பி நம்பர் கைஸ் வாகனத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ரிஜன் சொல்லி ஒரு எலக்ட்ரிக் சைக்கிள் இருக்குது, ரெண்டையும் விற்க போகிறார். ஒவ்வொன்றும் என்ன விலை, லீசிங் இருக்கா இல்லாமல் சொல்லலாம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். முதலாக பார்த்தீங்கன்னா பிஐ சைபர் ஏழு சைபர் ஏழு இருக்கக்கூடிய சாம்பல் கலர் சூப்பர் ஜிஎல் கயஸ் என்ன மாதிரி என்ன?
இந்த வாகனம் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பதிவு, இல்லை பதிவு இல்லை மேனுஃபேக்சர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆரம்பியில் பதிவட்டது.
ஆ ஆ ஆ
நான் தான் முதலாவது ஓனர். எடுத்து இந்த பர்சனல் பாவனைக்காக தான் எடுத்தது.
ஆ ஆ
டயரோட ஒன்றும் ஓடவே இல்லை. அந்த வீட்டுக்கு தான் வந்தது. எடுக்க இதுக்கு நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டரில் இருந்தது. இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஆ ரைட். பாருங்க, இன்டீரியரில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
பயனுள்ளதாக்கிக் கொள்ளுங்க. இது வருடா வருடம் நடைபெறக்கூடிய விஷயம். இந்த வருடம் பதினைந்தாவது ஆண்டாக இது.
பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஏழு கிலோமீட்டர் ஓடணும் இருக்குது. பாருங்க உள் வளங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ம் அண்ணா கூடுதலாக வந்து சில ஆட்கள் வந்து பி நம்பர் விரும்புறதுக்காண்டி.
பி நம்பர்ன்றது இப்போ கடைசியாக அந்த பி நம்பரில் வந்ததுதான் வாகனங்கள்.
ஆ
அதுக்கு முதல் வேறு நம்பரில் வந்தாடியா பி நம்பர் தான் இப்போ ஃபேமஸாக ஓடிக்கொண்டு இருக்குது.
ஆ
பி நம்பரை பொறுத்தவரை இது பிஐ என்று எடுத்தது. நாங்கள் எக்ஸ்ட்ராவாக இருபத்தையாயிரம் ரூபா காசு கட்டி இது முதலுக்கு ஏழு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன் நம்பர் வேண்டிய வேன் நம்பர் நாங்கள் அட்வான்ஸாக காசு கட்டி எடுத்தபடியாக அந்த பி நம்பர் இருக்குது.
இந்த இது இந்த ஏன்னா எக்ஸ்ட்ராவா கரியர்லாம் போடுவீங்க என்னண்ணா?
இது நான் வண்டி போட்டு நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கரியர்.
ஆ ஆ
இது ஜப்பான்லேருந்து இந்த பார்ட்ஸ் வேர்ல்டு இதில் கொண்டு வந்து விற்கிறாங்க கடை, அதில் இருந்து அப்போ எனக்கு வசதி கொண்டு வண்டி போட்டது.
ஆமாம்.
இன்கேஸ் ஒரு பெட்டோ தடியோ அதில் ஏற்றுறேன்னு சொன்னால் ஒரு வாகனத்தை பட்டா பிடிக்க போனால் அவன் இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து கோப்பாய் கொண்டு வரதுக்கு ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் ரூபா எடுப்பான்.
ம் ம் ம்
இதே நாங்கள் நாங்கள் மேலே வச்சு கட்டி கயிற்றுல கட்டினோமா வந்து சேர்ந்துட்டு சாமான்.
ரைட்டு.
ஸோ அதுலேயும் லாபம். ஸோ எனக்கும் ஒரு லுக்காயும் இருக்கும், மோர் சேஃபாயும் இருக்கும்.
அதான் நல்லா இருக்குது. கூடுதலாக சாமான்கள்லாம் இன்னும் கூட கொண்டு வரலாம் என்ன?
கூட கொண்டுலாம் மேலே உள்ளுக்கு ஏதாச்சும் டேமேஜ் பண்ணால் மேலே போட்டு கட்டினா, ஈவன் ஏர்போர்ட் போக கூட யாராவது கூட வந்தால் லக்கேஜுக்கு மிஞ்சினா மேலே தூக்கி போட்டு கட்டிட்டு கொண்டு வரலாம்.
ரைட்டு. ம் ம் கொண்டு வரலாம்.
என்ன
ரைட். மரியா டயர் வளம் என்ன மாதிரி?
டயரெல்லாம் நாலும் புது டயர் வண்டி இப்போ நாலு அஞ்சு மாதம் தான் வண்டி போட்டு.
ஆ ஆ ஆ ரைட் ரைட். ஆ
இது அந்த புதுசாக வந்த டயர் டேமேஜ்ண்டா புது டயர் கொடுப்பேன்ற கம்பெனி ஸோ போச்சுன்னா போச்சுன்ற கம்பெனியில் வண்டி போட்டது.
ஆ ஆ ஆ ரைட் ரைட். ஆ இதில் நம்மளா எத்தனை பதினோரு பேர் போகலாம் அப்படியா?
இதில் நடுவில் ஒரு சீட் வரும், அந்த சீட் தான் கலட்டி வச்சுருக்கேன்.
ஆ Right right. ஆ
நான் வந்த ரெண்டு சீட்டை தான் பூட்டி வச்சுருக்கேன் கம்ஃபர்டபுளாக. ஆக்கள் வடிவாக காலை நீட்டி வடிவாக இருந்து போகலான்றதுக்காக.
சரி சரி. ஆ
இப்போ நீங்கள் ஹயரோட போகிறேன்னு ஆக்களை திறக்க போகிறேன்னு சொன்னால் நடு சீட்டை பூட்டி பின் சீட்டு முன்னுக்கு வந்தால் கொஞ்சம் டபுள் இது இதுதான் வரும்.
சரி சரி
அது உங்களோட இதை பொறுத்தது. பட் எனக்கு ஆக்களை ஏற்ற வரையும் நான் வடிவாக கம்ஃபர்டபுளாக போகிறது போட்டு வச்சுருக்கேன்.
சரி சரி.
ஆனால் ஓட்டோ என்ன?
இது ஓட்டோ டோர் தம்பி. இப்போ எங்களை வெளியில படியால் ஏறி போட்டு பட்டா தட்டாருன்னு அடித்ததில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கொஞ்சம் பிழைச்சி போச்சு.
ஆ ரைட். ஆ
அதை செய்து எடுக்கலாம், பெரிய வேலை சார்ஜ் போகாது.
ஆ
அந்த உள்ளுக்கு செட் பண்ணி எடுக்கணும். அந்த பம்மை செட் பண்ணி எடுத்தால் தண்டவாளில் வந்து வடிவாக சாத்துப்படும்.
ஆ சரி சரி ஓகே. ஆனால் ஒர்க் பண்ணுது ஓரளவு.
இந்த உள்ளுக்கு ஒரு மோட்டர்லாம் இழுத்து போடுது.
ஆ ஆ
அந்த மோட்டர் பட்டாரண்டு அடித்ததில் அந்த செட்டப் பிழைச்சுன்னு சொன்னால் அந்த இழுக்கிறது நின்று.
சரி சரி
ஸோ அதை பார்த்து செய்தீங்கன்னா செய்யலாம். அப்படி இல்லாட்டிக்கு நாங்களே செய்தாலும் பிரச்சனை இல்லை, செய்தலும்.
சரி சரி ஓகேண்ணா. அப்புறம் சூப்பர் ஜிஎலுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் என்ன டிஃப்ரெண்ட்?
நார்மல் ஜிஎக்ஸும் இது சூப்பர் ஜிஎல்னு சொன்னால் அந்த ஃபுல் அஞ்சு இது வரும், power steering, window, central lock அது எல்லாம் வரும்.
ஆ
மற்றதுக்கு வராது. நாங்கள்லாம் வண்டியெல்லாம் பூட்டணும் எக்ஸ்ட்ரா.
சரி சரி.
இதுதான் ஓட்டோ ரோடுன்றது. இது ஃபுல் எல்லாம் சிஸ்டம். ரிமோட்டில் கீ இருக்குது, ரெண்டு கீ இருக்குது. பெருசாக இதுக்கு லீசிங் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ஐம்பதுக்கு தான் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு மிச்சம் நீங்கள்லாம் கையால் போடணும். ரெடி கேஷ்லாம் நிற்கிது, லீசிலாம் இல்லை. நீங்கள் லீசிங் போட்டு வந்தாலும் சரி, ரெடி கேஷ் வந்து எடுக்கலாம். நாங்கள்
எவ்வளோ வைப்பீங்க?
இதுக்கு நாங்கள் சொல்கிறோம் எழுபத்தி ஆறு லட்சம் சொல்கிறோம் ரெடி கேஷுக்கு.
சரி, ரெடி கேஸுக்கு. ம்
யாராவது வந்து பேசி விருப்பமான இன்ட்ரெஸ்ட் ஆக்களோட பேசி காய்ச்சி கொஞ்சம் பார்த்து குறைச்சி கொடுக்கலாம்.
ரைட் ரைட். பாருங்க உள் வளங்களை பாருங்க, பின் சீட்டை பாருங்க. நிறைய வந்து சூப்பர் ஜிஎல்ண்டா சீட் கூட நான் கொஞ்சம் நீட்டு கூட.
இதுக்கு என்ன ஒரு சீட் இருக்குது நடுவில், அதை நான் கரெக்டாக வச்சுக்கேன்.
ஆ
ஏன்னா நாங்கள் ஹயர் ஓரல் தானே, எங்களை பர்சனல் யூஸ் அந்த வழியாக வடிவாக கம்ஃபர்டபுளாக இருந்து போகலான்றதுக்காக ரெண்டு சீட்டை போட்டு போட்டு வச்சுக்கேன்.
ஆ ஆ ரைட் ரைட்டா.
பின்னுக்கு எங்களை சாமான் லக்கேஜ் அது வைக்கிறதுக்காக வசதியாக இருக்குது.
ரொட்டேட் சீட் இல்லை
ஓ, இது ரொட்டேட் பண்ணி மற்றவெல்லாம் மாற்றி எடுத்துக்கொள்ளலாம்.
மாற்றிடும் ஃபுல் ரொட்டேட்.
ஆ,
ஓகே.
பார்த்தீங்கன்னா பிஐ சைபர் ஏழு சைபர் ஏழு இலக்கமுடைய சூப்பர் ஜிஎல் hiace. ஆனால் அதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
இதுக்கு நான் சொல்கிற மாதிரி எழுபத்தாறு லட்சம்.
ஆ
ஆறு இன்ட்ரெஸ்ட் ஆனாக்கள் வந்தால் பேசி விலையை தீர்மானிச்சு கொள்ளலாம்.
ஓகே.
எத்தனாவது ஓனர் நீங்கள்?
முதலாவது ஒன்று இதுக்கு முதலாவது ஒன்று நான் தான் முதலாவது ஓனர்.
ஆ எத்தனை
ஒவ்வொரு எடுத்த டீலர்கிட்ட. அதில்
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் சைக்கிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்டார் சின்ன பேரில் ஒரு எலக்ட்ரிக் சைக்கிள் இருக்குது. ஆனால் இது என்ன மாதிரிண்ணா?
இது ஆக்சுவலி நான் வரைக்கும் ரெண்டாயிரத்து கொண்டு வந்தது.
ஆ
இது எடுத்து இப்போ ஒரு வருஷம் பேர் என் மகனுக்கு எடுத்து கொடுத்து நான் லண்டனில் ஓடுறதுக்கு அவன் ஒரு மாதம் ஓட்டு போட்டு கொண்டே கரை இப்போ இது அங்கே ரெண்டு காரை பிடிச்சி வேஸ்ட்டாக போட்டு அவன் வரைக்கும் இப்போ கொண்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
இது அங்கத்தை லண்டன் பவுனுக்கு வேண்ட போனால் ரெண்டாயிரம் பவுன் முடியும்.
ரெண்டாயிரம் போகும். ஆ ஆ
ரெண்டாயிரம் பவுன் ரெண்டாயிரம் காசுக்கு ஏழு எட்டு லட்சத்துக்கிட்ட வரும்.
ரைட் ரைட். ஆ ஆ
அப்போ இப்போ நான் இதுக்கு கொண்டு வந்து இந்த ஒரு ஆள் தான் ஓடக்கூடிய சீட் இருந்தால் நான் கொஞ்சம் அசம்பிள் பண்ணி என் ரெண்டு பேர் ஓடக்கூடிய மாதிரி சீட் ரெண்டு பண்ணி போட்டிருக்கேன்.
Okay okay.
அதுக்கு பிறகு இது ஃபுல் சார்ஜ் ஒன்றரை மத்தியத்திலே வரும்.
அவனோட தான் இருக்கு ஃபுல்லாக. ஆ ஆ
ஒன்றரை மத்தியத்தில் வரும். பத்து வயசு பேட்டரி வாரண்டி இருக்குது.
ஆ ஆ
இதுக்கு ஒரு ஓடினா ஃபுல்லாக ஓடினா இருநூற்றம்பது கிலோமீட்டர் ஓடுமென்று புத்தான்னு சொல்லுது அந்த முதல்ல அந்த ரசீது புத்தகம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் நாங்கள் ஓடி பார்த்ததும் இல்லை. அங்கே சும்மா முக்கினா ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் ஓடி இருப்போம்.
அது நீங்கள் பட்டி ஓட்டு சொல்கிறீங்க. பட்டி ஓட்டு நான் இங்கே வேண்டுறேன். பட்டி ஓட்டு என்ன மாதிரி
பேட்டரி ஒன்று இங்கே பண்ணுறேன்னு சொன்னால் பேட்டரி வாரண்டி உங்களுக்கு இங்கே தர மாட்டாங்க.
இல்லை, பட்டி ஓரண்டி பட்டி ஓரண்டி அதான் பண்ணா.
அது அங்கே லண்டன்லாம் செல்லுபடி ஆகும்.
ஆ ஆ
இப்போ நாங்கள் அதுக்கு வாரண்டி அங்கே எடுத்தபடியாக இங்கே சில ஒன்றும் செய்யலாது. நான் எப்படியும் பத்து வருஷம் வாரண்டி அண்டைக்கா அட்லீஸ்ட் ஆறு ஏழு வருஷமாக அது ஓடும் தானே இருந்தானே.
ம் ரைட் ரைட். ம் ம்
அதில் இப்போ சைனா பேட்டரிக்கும் இது லண்டனில் அசம்பிள் வந்து வந்தபடியாக கொஞ்சம் குவாலிட்டியான இதாக இருக்கும் இது பைக்கு.
ம் ம் ஆ அதே நான் மோட்டோ டயர் மாதிரி பெரிய விடுவேண்ணா.
ஓ, இது இந்த டயர் இங்கே எடுக்கலாம். மோட்டர் பைக் சைஸில் இருக்குது இந்த டயர்.
ஆ ஆ இது டியூப்லெஸ்ஸா?
இது டி ப்ளஸ் டி ப்ளஸ்.
டியூப்லெஸ் தானே?
இதில் நீங்கள் அஞ்சு ஏழு கியர் இருக்குது.
ம் ம்
ஏழு கியர் ஃபுல் ஸ்பீடில் ஓட்டிங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து அறுபது கிலோமீட்டர் வரையும் ஓடும்.
ஆ அறுபது கிலோமீட்டர் ஓடலாங்கண்ணே. ஆ ஆ ஆ
அறுபது கிலோமீட்டர் ஓடும். ஆனால் நீங்கள் பெடலிங் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த பேட்டரி சார்ஜ் ஏறும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ ஆ
பெடலிங் பண்ணாமல் அப்படியே இருந்தீங்கன்னு சொன்னால் அது பேட்டரி சார்ஜ் இறங்கி கொண்டு போகும்.
ஆ போகும். ரைட் ரைட். ஆ பெடல் ஓட்டினா சார்ஜ் ஏற்றலாம்.
ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி பெடல் பண்ணால் சார்ஜ் ஏறும்.
ஓகே. மற்ற எல்லோ வீல் இருக்குது, அது மாதிரி டிஸ்பிளேக்கு இருக்கு தானே?
டிஸ்க் பிரேக் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ரெண்டு ரெண்டும் டிஸ்பிளே.
ரெண்டும் டிஸ்க் பிரேக்கு.
ஆ ஆ முன்னுக்கு முன்னுக்கும்.
இதில் மவுண்டன் பைக் ஸ்டைலில் செய்திருக்காங்க.
ஆ மற்ற இதெல்லாம் போடுறதுக்கு நான் லைட்லாம் இதாக இருக்கும் இந்த பேட்டரியின் வழியாக.
லைட்டு ஃபோன் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ
இதை நீங்கள் இங்கே உங்களுக்கு வேலை ஒன்று போகிறது வரைக்கும் சொன்னால் வடிவாக பாவிக்கலாம். ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் வேலைக்கு போய் வர ஆளுக்கு ஒரு மாதம் பெட்ரோலே வெறும் மோட்டர் சைக்கிள்னா முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு போகும்.
ஆ ஓ ஓ ஏ ம் ம் ம்
அப்படி பார்க்க உங்களுக்கு மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபா இது பண்ணலாம்.
ஏழு கியர் இருக்குது பார்த்தீங்கன்னா ஏழு வேகத்தமாக தான் கியர் வந்து ஏழு இருக்குது. அங்கே டிஸ்பிளே பாருங்கள். பாருங்கள் பேட்டரி ஃபுல் காட்டுது பாருங்கள், பேட்டரி ஃபுல் காட்டுது.
கூட்டுங்க மேலே இது ஸ்பீட் லெவல் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு அஞ்சில் விட்டால் ஃபுல்லாக பயங்கர ஃபாஸ்ட்டில் போகும்.
ஆ இது வந்து ஸ்பீட் லெவல். ரைட். ஆ ரைட் ரைட். ஆ
இப்போ ஸ்பீடை குறைக்கிறேன்னு சொன்னால் மூணில் விட்டால் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடாக போகும்.
மைனஸ் அளவான வேகத்தில் போகலாம். ஓகே.
முப்பது முப்பதில் ஓடி பெடலிங் பண்ணிங்கன்னு சொன்னால் பேட்டரியும் சார்ஜ் ஏறும்.
ஆ ஆ
உங்களுக்கு பேட்டரியை கண்டு குறைக்காது.
Right right. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சா ஓடி இருக்கோ?
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு எடுத்ததுக்கு.
ஆ இந்த பைக் எடுத்ததுக்கு.
இதை மூண்டாக மடித்து கையில் தூக்கி கொண்டு போகிற மாதிரி கொண்டு போகலாம்.
ஆ ஆ ஆ ஆ சரியா.
இது மடித்து உடைச்சி மடிக்கக்கூடிய மாதிரி தான் அசம்பிள் பண்ணியிருக்காங்க.
ஓகே சரி சரி.
மற்ற பைக்கெல்லாம் அப்படியே பெர்மனண்டாக தானே இருக்கும்.
ஓ அப்படியே இருக்கும் அந்த இட வசதியை.
இதில் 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 உடைக்கிறது ஒன்று இருக்குது, இந்த இதில் ஒன்று உடைக்கிறது ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ
மடித்தா சதுரம் ஒன்றரை அடி ஒன்றரை அடி அகலத்தில் கையில் தூக்கக்கூடிய மாதிரி வரும். இந்த இந்த ஹேண்டிலில் தூக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. இதுக்கெல்லாம் பேட்டரி என்ன?
அதுதான் பேட்டரி இது.
ரைட். நம்மளா ஒன்றரை மணி நேரத்துலேயே ஃபுல் சார்ஜ் ஆயிரும் என்ன?
ஆ இதுக்காக நான் இப்போ அங்கத்தை விலையை சொல்ல இல்லை.
ஆ
இதுக்கு நான் சொல்கிற விலை நாலு லட்சம் ரூபா.
ஆ
யாராவது இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் ஓடிக்கொள்ளலாம்.
நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த வந்த வேகத்தை காட்டுது. நான் இப்போ இதில் உள்ள ஒரு நானே வந்த வேகம் பதினாறு, அந்த வந்த வேகத்தை காட்டினது. அது வந்து அஞ்சு வரையும் நீங்கள் போடலாம், கூட எத்தனை அறுபது வரையும் போகலாம். இந்த ஹை ஸ்பீட் வந்து அறுபது வரையும் போகலாம்.
ஐம்பத்தஞ்சு அறுபது.
நல்லா இருக்குது. இந்த சப்போஸ் ஒரு எல்லாம் நல்லா இருக்குது. இந்த முன்னுக்கு ஒரு லைட் இருக்குது, ஒரு லைட் இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கொஞ்சம் மோட்டர் டயர் மாதிரி ஓடுறது ஸ்மூத்தாக இருக்குது.